நம்ம செஸ் விளையாடுறோம்ல, விளையாட்டு விளையாடுறோம். ராஜா காயின்னு ஒன்று இருக்குது, ராணி காயின் இருக்குது, சிப்பாயின்னு ஒன்று இருக்குதா இல்லையா? ராணிக்கு பவர் அதிகம், ராஜாவுக்கு ஒரு வேல்யூ குறைவு, அதுங்க சிப்பாய்க்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த கட்டத்தில் சதுரங்க கட்டத்துக்குள்ளே வரும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பவரில் இருக்குது. 2 மணி நேரம் அந்த விளையாட்டை விளையாடுறோம். பிறகு எல்லாம் என்ன பண்ணுறோம், ராஜா காய், ராணி காய், சிப்பாய் காய் எல்லாம் சேர்த்து ஒரே பாக்ஸில் போட்டு வைக்கிறோம். அப்போ எதுக்குமே எதுக்கும் வேல்யூவே கிடையாது. வாழுகிற மனிதன் தான் அவர் மந்திரி, இவர் எம்எல்ஏ, இவர் எம்பி, இவர் குடும்பஸ்தன், இவர் தொழிலதிபர். 6 அடி நிலத்துக்கு போகும்போது எல்லாம் ஒன்று தான். வாழ்க்கையினுடைய முடிவே அந்த டப்பாக்குள்ளே போன காய் மாதிரி தான் இப்போது. அதுக்கு பிறகு ஒன்றுமே கிடையாது. வாழ்கிற மனிதன் வரவைக்கும் ஒரு மனிதன் சரித்திரம் படைத்தவனாக வாழ்கிற போதுதான் பிற்காலத்தில் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நான் நிறைய பெரியவங்க இதை படிக்கணும், நம்ம பெரியவங்களோட இதை படிக்கணும். நம்ம மனசை எப்பயுமே நம்ம சரியான முறையில், உங்களுக்கு நான் சொல்லலை, நீங்கள் அந்த குழந்தைகளுக்கு சொல்லுங்கள், வருங்கால இளைஞர்களுக்கு வழிகாட்டுங்க, அவங்களோட அறிவு கண்ணை திறங்க. ஏன்னா நான்லாம் நிறைய பிள்ளைகளை சந்தித்தவன், நான் அவங்களுக்கு தான் வழிகாட்டணும்னு ஆசைப்பட்டவன். நான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கெல்லாம் இன்ஸ்பெக்ஷனுக்கு போவேன், நிறைய போவேன் சார். நான்லாம் நிறைய இன்ஸ்பெக்ஷன்லாம் போகும்போது அதில் நிறைய அனுபவங்கள்லாம் எனக்கு உண்டு தெரியுமா உங்களுக்கு. சின்ன கிளாஸ் பசங்களுக்கு தான் போவேன், செகண்ட் ஸ்டாண்டர்டு, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு, தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு தான் போவேன் நான். ஏன்னா மேதகு அப்துல் கலாம் கிட்ட கற்ற பாடம் அது. ஒரு பள்ளிக்கூடத்தில் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் அவர் பேசினார். பேசி முடிச்சுட்டு பிள்ளைகளை உட்கார வச்சுக்கிட்டு எனி டவுட், ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்கடா என் செல்லோன்னாரு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பையன் வந்து கேட்டான் ஒரு டவுட்டு, நீ சலூனுக்கு போய் முடி வெட்டிக்க மாட்டியான்னு கேட்டான். இது சார் விளையாட்டு இல்லை, வேடிக்கை இல்லை, நடந்தது. கரஸ்பாண்டன்ட் கண்ணீர் விட்டு அழுகுறாரு. பள்ளிக்கூடத்தை மூட்டானடா, பள்ளிக்கூடத்தை மூடிட்டானேன்னு அவர் முடிவு பண்ணாரு. ஆனா அப்துல் கலாம் அப்படியே தூக்கி மடியில உட்கார வச்சு ஃபென்டாஸ்டிக் கொஸ்டின் அப்படியே ரசிக்கிறாரு. கேள்வியாடா, அழகான கேள்வி, அழகான கேள்வி. உன்முடியெல்லாம் பார்க்கிறேன், பச்சை பசேல் என்று இருக்கிற நெற்பயிர் நிமிர்ந்து நிற்பது போல் இருக்கிறது. என் முடியை பார்க்கிறேன், விளைஞ்ச விளைச்சல் வரப்பில் சாய்ந்து கிடப்பது போல் கிடக்கிறது. மனிதன் வளர்கிற போது உன் முடியைப் போல் நிமிர்ந்திருக்க வேண்டும், வளர்ந்த பிறகு என் முடியைப் போல் பணிந்திருக்க வேண்டும்னு அந்த பையனுக்கு பதில் சொன்னார். எந்த சூழ்நிலையிலும் நாம் நாமாக இருந்தால் எதையுமே சமாளிக்க முடியும், எதையும் சந்திக்க முடியும். நமக்குள் இன்னொரு பயணம் பண்ணக்கூடாது, நமக்குள் நாம் தான் பயணம் பண்ணணும்.